Hi viewers, welcome to Magikani channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மெய் எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. அது இக்கு, இங்கு, இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், ஈ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். மொத்தம் பதினெட்டு முடிஞ்சது. மறுபடியும் சொல்லலாம் வாங்க. இக், எங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இய், இர், இல், இவ், இழ், இல், இர், இன். அவ்வளோதான். இதை வச்சு நம்ம வேர்ட்ஸ் பார்க்கலாம் வாங்க. இக் கொக்கு, இக் கொக்கு. இங் தேங்காய், இங் தேங்காய். இச் தச்சர், இச் தச்சர். இஞ்ச் இஞ்சி, இஞ்ச் இஞ்சி. இட் பட்டம், இட் பட்டம். இன் நண்டு, இன் நண்டு. இத் வாத்து, இத் வாத்து. இந்த் குழந்தை, இந்த் குழந்தை. இப் சீப்பு, இப் சீப்பு. இம் அம்பு, இம் அம்பு. இ நாய், இ நாய். இர் ஓட்டுநர், இர் ஓட்டுநர். இல் பால், இல் பால். இவ் செவ்வகம், இவ் செவ்வகம். இழ் யாழ், இழ் யாழ். இல் பள்ளி, இல் பள்ளி. இர் கற்றாழை, இர் கற்றாழை. இன் மான், இன் மான். அவ்வளோதான். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. இதை வச்சு தான் நம்ம பார்த்தோம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக Magikani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.